அடுத்து ரெண்டாவது பரிசு
முதல் பரிசு இறக்கிருங்கப்பா தம்பியெல்லாம்.
ரெண்டாவது பரிசு கையில வச்சுங்க. ரெண்டாவது பரிசு கொடி பரிசு
முதல் பரிசு தான் கொடுத்தாச்சு.
ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி பதினான்கு திரு துறை சக்தி
கேடயத்தை முதல்ல எடுத்து
கவர் கவர் ரைட். அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் இருபது அந்த கப்பு மூணாவது பரிசு வாங்க வாங்க. வாங்கியாச்சா? அடுத்து நான்காவது பரிசு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி பதினான்கினை கவர் கவரை வாங்கிக்கங்க. அடுத்த கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி பதினான்கினை நாகம்பால்புரம் மணலூர் திரு. அடுத்து நடுமாடு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி பதினான்கினை கீழே இறக்கி கீழே வச்சு
மேல இடிக்குது, அப்படியே கீழே வச்சே பிடிங்க. அவங்க பிடிக்கிற மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க.
வெற்றி கோப்பையினை திரு முத்தராஜாபுரம் ஆ முத்து அம்பலமான் சென்ஸ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நடுமாட்டிற்கான வெற்றி கோப்பையினை போக உள்ள வாங்கினேன், உள்ள வரா கோப்பறாரு.
அப்படியே கீழே இருக்கு, அப்படியே வைங்க.
இருப்பா இருப்பா, அவங்க போட்டோ எடுக்கட்டுப்பா.
எடுத்தாச்சு.
புடிங்க, ரெண்டு பேரும் சேர்த்து புடிங்க.
அவங்கள போட்டோ எடுங்க, அவங்க தான் கோப்பை பான்சார்.
திரு மணமேல்குடி ஆர் ஏ குமாரவேல் அவர்களும் கீரனூர் டி ராமையா அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள். அடுத்து கொடிப்பரிசு இரண்டாயிரம் அவை அவங்களே கொடுத்துருங்க. கொடிப்பரிசு இரண்டாயிரத்தினை திரு கார்த்திகேயன் பிரதர்ஸ் மணலூர். ரைட், கோப்பை வாங்கிருங்க. பார்த்து. அடுத்து மூன்றாவது பரிசு பதினஞ்சாயிரத்தி பதினான்கினை கீரனூர் இறப்பு கே அம்பாள் மீமிசல் நாகாட்சியம்மன் ஆகார் கடைசி நினைவாக. ரைட்டு. அடுத்து ஐந்தாவது பரிசு. ஒரு நிமிஷம் வாங்க, மேல வாங்க. பொய்யாங்கனூர் ரெடி பண்ணி வாங்க. ரைட், யார் வாங்குறா பரிசு?
நீங்க வாங்க தம்பி. ஐயா எத்தனை எத்தனை பரிசு முதல்ல கொடுத்து மாறி திருப்பி
கே புதுப்பட்டி கே அம்பாள் ராஜா இருபதாயிரத்தி பதினான்கு கரகத்தி கோட்டை ஆர் கே ஜி கணேசன் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களும் ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Vellore அவர்களும் அம்மாப்பட்டி ஹமாது கறிக்கடை அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிட்டீங்களா?
பூக்கொலைக்கு கோப்பை.
இந்த கோப்பை இதான் கோப்பை. கோப்பையினை திரு திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர் ஆர் விஸ்வநாதன் அவர்களும் ஆர் சின்னத்துரை அவர்களும் டி தினேஷ் பிரதர்ஸ் பட்டாங்காடு அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
ஆ அண்ணே ஒரே நிமிஷம் நான் இந்த தரேன், ஒரே நிமிஷம் இறங்கிருக்கான்.
இப்ப அந்த மூணாவது பரிசு ரைட், அவருக்கு தான் அவருக்கு. அடுத்த இரண்டாவது பரிசு பதினான்கு வெட்டுக்காரருக்கு கோப்பை அவர்களை காட்டிருங்க. எட்டிப்பட்டி. ரைட். அடுத்த மூன்றாவது பரிசு பத்தாயிரத்தி பதினான்கு. ரைட். அடுத்த நான்காவது இப்ப எழுத பரிசு கொடுங்க ரெண்டாயிரத்தை. ஆமா, மாந்தாங்குடி.